இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 24ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 9ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆண்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஜல்லி மணல் கட்டுமானம் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த நாள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். வீட்டுக்குள்ளே வரமாட்டீங்க, அந்த அளவுக்கு வேலை பெட்டை கழட்டும். ஆனால் அதுவும் ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். மிருதங்க சைலேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். பல பேருக்கு மரியாதைகள் தேடி வரும், மாலைகள் மரியாதைகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ட்ரை பண்ணி இவ்வளோ நாள் தள்ளி போய் நடக்காமல் இருந்ததுன்னா இந்த நாள் நடந்து முடிஞ்சிடும். சகலமும் கை கூடக்கூடிய அற்புதமான நாள். சகலம் இது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி நிறைய பேருக்கு பிடித்த வரன் அமையுங்க. வெளியூர்லேருந்து பையன் வருவான், மெயினாக சவுத் சைட்லேருந்து பையன் வருவான். ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது சமிக்கைகள் மாறும். நல்லா தான் இருந்தான் நேற்று வரைக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கான் அவன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதெல்லாம் அப்படி மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. அடி சந்தோஷம் செம்மையாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். எதுலேயுமே சிறப்பாக முடிச்சு ஆனால் டக்குன்னு முடிப்பீங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. போர் அடிக்கிற கேரக்டராக இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி அந்த உற்சாகம் இருக்குல்ல, மனசில் சந்தோஷம் முகத்தில் தெரியும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாள். மெயினாக சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள், வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். கடன் வாங்கணுங்கிற எண்ணம் வரும், கொஞ்சம் பத்தலை போதாது கடன் வாங்கணும் அப்படின்னு. அதே மாதிரி வீட்டில் யாராவது ஒருத்தர் கூட கொஞ்சம் தகராறு ஆகும். மெயினாக பெண்கள் ஆண்களை மன்னித்து அருள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய மசாலா ஐட்டம் சாப்பிட்றது கம்மி பண்ணால் போதும். இந்த நாள் நீங்கள் நைட்டு நல்லா தூங்குவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். சாரி, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அது மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த நாள். நீங்கள் எந்த ஸ்போர்ட்டில் இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாம் தப்பி போனது, தள்ளி போனது இதெல்லாம் இன்றைய நாள் ஈஸியாக முடிஞ்சிடும். நிறைய ஏற்றங்களை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக ஒரு காரியத்தை முடிப்பது, நேர்மையாக ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கிறது, கஷ்டப்படாமல் ஒரு காரியத்தை முடிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. உங்களால் ஒரு காரியத்தை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் எஸ் அப்படின்னு சொல்லணும். அதுதான் அங்கே மேட்ரு. இந்த நாள் அந்தளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மயக்கம்ங்கிறதே இருக்காது. எதுவாக இருந்தாலும் ஈஸியாக பண்ண முடியும். திறமை இருக்கும். திறமை நல்லா இருந்ததுன்னா போதும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் மெயினாக பார்த்துக்க வேண்டியது அவசரப்படாமல் இருந்தாவே போதும். நீங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். கோவத்தை மட்டும் குறைங்க, எல்லாமே ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக பண்ணுவீங்க, சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. கல்யாண வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை உட்காந்து பேசி முடிச்சுக்கக்கூடிய நாள். செலவுக்கு தேவையான பணம் கிடைக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். எதுலேயுமே ஈஸியாக முடிக்கலாம், டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய நாள். மெயினாக ஹெல்த்து, கால் பாதம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. மெயினாக ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய திறமை படைத்திருக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து நிறைய புது புது ஐடியாவாக வரும், செம்ம ஐடியா வரும். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். யாருக்கும் இப்படிலாம் ஐடியா வராது, ஆனால் உங்களுக்கு வரும். <laughs> ஆனால் இன்றைய நாள் நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும், தொழில் மாற்றங்கள் கொடுக்கும். வேண்டாத வெறுப்பு எது இருந்தாலும் சரி அதை இப்போவே விட்டுருங்க. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உடம்பு பாதிப்புகள்லேருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சுப விரயங்கள், இது எல்லாமே செய்யப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. நிறைய லாபங்கள் உண்டு. பொருள் சேர்க்கை நல்லா இருக்கும். தனலாபங்கள் நிறைய இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஸ்டாண்டர்டாக ஒரு விஷயத்த பண்ணணும்னா அது பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுதான் இந்த நாள் இருக்கிறதுலே பெரிய ஒரு அதிர்ஷ்டம். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.